ஏதாவது படிச்சு காட்டுறீங்களா? என்ன what's your name?
My name is Nisha.
Ah, Nisha. ஆ, காமிங்க.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
என்ன பண்ணுங்க படிச்சு காமிங்க.
Wings, people, environment, surrounding, delicious, tasty, polluted, spoil, rapidly, quickly, space shuttle, space vehicle, wisely, intelligently, intelligently, soldier, army men, built, constructed, clean, neat, joyful, happy, big, dead, soul, Martian day.
ah ah போதும். நீங்கள் வேற யார் படிச்சு காட்டுறீங்க? பாய்ஸ் யாரும் வரீங்களா? பாய்ஸ் யார் வரா? வாங்க வாங்க. ஆ, கம் கம். உங்கள் பேர் என்ன?
Pranav
Pranavkumar. இதுலேருந்து படிங்க.
Capsule, sleeping bed, air, habitat, fuel and energy source, survival, alive, vacation, holiday, adaptation, adapting, modify, marveled, wondered, eager, kill, harvest, wild, easily, eat, easily, cleverly, wisely, wisely, cleverly, distribute, share, humble, not proud.
என்னது? ம் ம் wisely. Ah, okay, very good. ஆ, பாடுங்க.
பக்கம் நெக்கம் கொக்கு, எங்கள் வீட்டில் பொங்கல், பச்சை நிற மொச்சை, பஞ்சு மெத்தல் குஞ்சு, கட்டம் போட்ட சட்டை, வண்டி குதிரை சண்டை, முத்து கைபேர் பத்து, பந்து போட புந்து, அப்பா தந்த சொப்பு, தம்பி பார்த்த தும்பி, நெய் ஃபோர் ஃபைவ், தேழு வருது பா, நல்ல வழியில் செல், செகல் தட்டில் கொவ்வை, தாழ் கேட் மகள், துள்ளி ஓடும் புள்ளிமான், ஆற்றில் ஆடும் கீற்று, என்னை ஈன்று அன்னை.
Very good.
Hello sir, good morning to you and you and you. Let's say hello, study Astikan. Hello, let's say hello.
சரி, ஓகே. ஆ, இது அந்த அணில் பாட்டு பாடுங்க.
திருக்குறள் ரெண்டு.
ம் ம்
வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருவலால் தானமிடம் எண்ணுணர பாற்று.
ம் ம் ம்
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூமழை விண்ணின்று பொழிப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. ஏரின் உழார் உழவர் புயல் என்ன வாரி வழங்கூன்று கல். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் இல்லா மழை.
ம் போதுண்டா போதுண்டா போதுங்க. எழுதுவாங்களாம்மா? எழுதி காட்டுவீங்களா? எழுதுங்க. ஒன்.
நீங்கள் எழுதுனீங்களா? வெரி நைஸ், அழகாக இருக்குடா. டெய்லி வரீங்களா ஸ்கூலுக்கு? ஸ்கூலுக்கு டெய்லி வரீங்களா? ஆ, மார்னிங் சாப்பிட்றீங்களா? இங்கே மார்னிங் சாப்பிட்றீங்களா? ஆ, இங்கே இங்கே எத்தனை பேர் சாப்பிட்றாங்க இங்கே மொத்தமாக? டூ சிக்ஸ்டி த்ரீ சாப்பிட்றாங்க இதில். நீங்கள் என்ன ஆக போகிறீங்க பெரிய ஆளுங்க? நீங்கள் என்ன ஆக போகிறீங்க? ஆ, போலீஸா? Very good. நீங்கள் என்ன ஆக போகிறீங்க? கலெக்டர். Very good. நீங்கள் என்ன ஆக போகிறீங்க? போலீஸ். நீங்கள் என்ன ஆக போகிறீங்க பெரிய ஆளுங்க? டாக்டர். ஆ, நீங்கள் நீங்களும் டாக்டரா? Very good. நீங்கள் டாக்டர். நீங்கள் ஆ மிஸ் ஆக போறீங்களா? அழகா டீச்சர் ஆக போறாங்களா அவங்க? Very good. நல்லா படிங்க எல்லாம். பாய். Welcome welcome.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.